அஸ்தினாபுரம் சிக்ஷா பப்ளிக் பள்ளி சார்பில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வலியுறுத்தி பசுமை தின விழிப்புணர்வு பேரணி வெகு சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் குரோம்பேட்டை அடுத்த அஸ்தினாபுரத்தில் உள்ள சிக்ஷா பப்ளிக் பள்ளியில் உலக பசுமை தினத்தை முன்னிட்டு பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க வலியுறுத்தி மழலை குழந்தைகளின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை பள்ளி தாளாளர் ரஞ்சித் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் எல்கேஜி, யூகேஜி படிக்கும் பள்ளி மாணவர்கள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் பசுமை வலியுறுத்தி பச்சை நிற ஆடைகளை அணிந்தும் இலைத்தழைகளை உடுத்தியும் பேரணியில் மழலை குழந்தைகள் பங்கேற்றனர். பார்ப்போரை வெகுவாக கவர்ந்தது. மேலும் எந்தெந்த பிளாஸ்டிக் பொருட்களால் சுற்றுச்சூழல் மாசு ஏற்பாடு என்பதை விளக்கும் வகையில் பிளாஸ்டிக் பொருட்களை உடலில் அணிந்து அணிந்து குழந்தைகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து நெகிழி தவிர்ப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் என கோஷங்களை எழுப்பி முக்கிய வீதிகள் வழியாக மாணவர்கள் பேரணியாக சென்று பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த விழிப்புணர்வு பேரணியில் பசுமையை ஒவ்வொருவரிடம் வலியுறுத்தும் வகையில் வீடு வீடாக சென்று குழந்தைகள் பழம் மற்றும் மரஞ்செடிகளுக்கான விதை பந்துகளை கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் நூற்றுக்கணக்கான குழந்தைகள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மேலும் குழந்தைகளின் பேரணிக்கு குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகிகளும் ஆதரவு தெரிவித்து குழந்தைகளை வரவேற்றனர்.
இன்று உலக பசுமை தினத்தை முன்னிட்டு சிக்ஷா பப்ளிக் ஸ்கூலின் இளம் மாணவர்கள் ஒரு பேரணி நடத்தினார்கள். இது பசுமை தினத்தை பற்றி மக்களிடையே விழிப்புணர்வு உண்டாக்குவதற்காக ஏற்பட்ட பேரணி. இந்த பேரணியில் இந்த இளம் மாணவர்கள் எல்லாம் பசுமையான இலைதழைகளை உள்ள ஆடைகளை உபயோகிக்கிறார்கள். இங்கே சிக்ஷா பப்ளிக் ஸ்கூல் கேம்பஸ் முழுக்க நெகிழி அழிக்க பிளான் பண்ணியிருக்கோம். அதனால பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட எந்த ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணுறதே இல்லை. நாங்கள் இன்று எல்லா மக்களுக்கும் இந்த இளம் மாணவர்கள் சீட்ஸை கொடுப்பாங்க. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்க உபயோகிப்பார்கள். இந்த விழிப்புணர்வு எல்லாருக்கும் உபயோகிக்க உபயோகமாக இருக்கும். இது இந்த தலைமுறை இல்லாமல் அடுத்த தலைமுறைக்கும் இது உபயோகமாக இருக்கும். ரொம்ப நன்றி.
உங்க பேர், உங்க டெசிஷன் சார்.
ஆஹ் நான் தான் ரஞ்சித், இந்த சிக் சிக்ஷா குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸோட சேர்மன். எங்களுக்கு ஒரு அஞ்சு ஸ்கூல், ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. இன்ஃபேக்ட் இன்ஜினியரிங் காலேஜ்லாம் க்ரீன் கேம்பஸ். அங்கே ஃபுல்லாகவே கார்பன் ஃபுட் பிரிண்ட் இல்லாமல் நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் பசுமை உணர்வு எல்லாருக்கும் பரப்புறதுக்காக இந்த பேரணி நடத்துகிறது.